kalavazhinaarpathu ஆசிரியர் பெயர் பொய்கையார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றிய ஒரே நூல் இதுதான். சோழ மன்னன் கோச்செங்கணானுக்கும் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே கழுமலம்ங்கிற ஊரில் நடந்த போரின் பின்னணியை குறிப்பிடுறது தான் இந்த நூல். கழுமலம்ங்கிறது இப்போ உள்ள திருப்பூர். அந்த போரில் சேரன் தோல்வியுற்று கைதியாகிறான். அவனை விடுவிக்கும் நோக்கில் பாடப்பட்டதே இந்த நூல். நெல் அடித்து அழித்தூற்றும் களம் பற்றியே கூறுவது ஏரோர் களவழினும், பகைவரை அழிக்கும் போர்க்களத்தில் பாடுவது தேரோர் களவழின்னு சொல்லுவாங்க. kalavazhinaarpathu தேரோர் களவழி. புறநானூற்றில் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை சிறைச்சாலையிலே இறந்ததாகவும் களவழி நாற்பதில் சிறையிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.